அடி வளையல் குலுங்க கும்மியடி போடுங்க. கும்மியடி பொண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி. இப்படி வந்துரு குட்டி. அங்க கும்மியடி பொண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி. இங்க பச்சை சீலை கட்டிக்கிட்டு ஏலேலங்கும்மி ஏலேலா. சத்தமா சொல்லுங்க. அந்த பச்சை சீலை கட்டிக்கிட்டு ஏலேலங்கும்மி ஏலேலா. அங்க பவள சரம் போட்டுக்கிட்டு ஏலேலங்கும்மி ஏலேலா. அங்க பவள ரதம் போட்டுக்கிட்டு ஏலேலங்கும்மி ஏலேலா. அந்த பாலப்பட்டி வீதியில ஏலேலங்கும்மி ஏலேலா. அந்த பவள ரதம் ஏறிக்கிட்டு ஏலேல கும்மி ஏலேலா. எங்க பவளி வர பாருங்கம்மா ஏலேல கும்மி ஏலேலா. அங்க ஏலேல கும்மி ஏலேலா ஏலேல கும்மி ஏலேலா. அங்க கும்மியடி பண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி. இங்க கட்ட கலர் கலரா சாலை உளுத்தி ஏலேலங்கும்மி ஏலேலா. அங்க கலர் கலரா சீலை உளுத்தி ஏலேலங்கும்மி ஏலேலா. அங்க காசி மாலை போட்டுக்கிட்டு ஏலேலங்கும்மி ஏலேலா. அந்த காஞ்சி போற வீதியில தான் ஏலேலங்கும்மி ஏலேலா. எங்க காளி வர பாருங்கம்மா ஏலேலங்கும்மி ஏலேலா. நாங்க பத்து வகை கல்லு வச்சு ஏலேலங்கும்மி ஏலேலா. நாங்க பத்து வகை கல்லு வச்சு ஏலேல கும்மி ஏலேலா. நாங்க செஞ்ச நம்மா மோதிரந்தா ஏலேல கும்மி ஏலேலா.
அங்க பஸ்ட் படி ஏறையிலே ஏலேல கும்மி ஏலேலா. அங்க பஸ்ட் படி ஏற இருக்குது, நிறுத்துக்கணும். மணி இங்க பாரு, கும்மி மாத்தி மாத்தி அடிச்சீங்கன்னா பாட்டு. ஏலங்கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
நாங்க ஓராயிரம் கல்லு வச்சு ஏலேலங்கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
நாங்க செஞ்ச நம்மா மோதிரந்தான் ஏலேலங்கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க பத்து வகை கல்லு வச்சு ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
நாங்க செஞ்ச நம்மா மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த ஃபஸ்ட்டு படி ஏறையில ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க தொலைஞ்சுதம்மா மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க பார்த்தவங்க சொல்லிடுங்க ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
எங்க பச்சி அம்மே மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
நாங்க கலர்கோரு கல்லு வச்சு ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க எட்டு வகை கல்லு வச்சு ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க செஞ்ச நம்மா மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
நாங்க செஞ்ச நம்மா மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த எட்டு படி ஏறையில ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க தொலைஞ்சுதம்மா மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த எடுத்தவங்க சொல்லிடுங்க ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
எங்க ஈஸ்வரிய மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க ஈஸ்வரிய மோதிரந்தான் ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
நான் கலர் கலரா கல்லு வச்சு ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க செஞ்ச நம்மா மோதிரந்தான் ஏலேலங்கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
இந்த காளியோட வாசலிலே ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க தொலைஞ்சுதம்மா மோதிரந்தா ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க தொலைஞ்சுதம்மா மோதிரந்தா ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த கண்டவங்க சொல்லிடுங்க ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த காளியோட மோதிரந்தா ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க கும்மியடி பொண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க ஒன்னாங்காரகத்திலே ஓடி வந்த மாறி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த ஒன்னாங்காரகத்திலே ஓடி வந்த மாறி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு போதுமா பத்தாதோ பொறுமையுள்ள காளி, பொறுமையுள்ள காளி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த சப்பாரத்து மேல சரஞ்சரமா மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க சப்பாரத்து மேல சரஞ்சரமா மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு எழுந்து நின்னா ரதங்குளர எலுமிச்சம்பழம் மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க எழுந்து நின்னா ரதங்குளர எலுமிச்சம்பழம் மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த ரெண்டாங்காரகத்திலே ஓடி வந்த மாறி, ஓடி வந்த மாறி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளி, பொறுமையுள்ள காளி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு சப்பாரத்து மேல சரஞ்சரமா மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அந்த சப்பாரத்து மேல சரஞ்சரமா மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு எழுந்து நின்னா ரதங்குளர எலுமிச்சம்பழம் மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு எழுந்து நின்னா ரதங்குளர எலுமிச்சம்பழம் மாலை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உன் நடவளையம் திறந்ததம்மா ஏலேலங்குமி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உன் திருவடிவ மணந்ததம்மா ஏலேலங்குமி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி
அந்த அறுபது அடி கூந்தல் காரி ஏலேல கும்மி ஏலேலா. எங்க எழுபது அடி வெங்க காரி ஏலேல கும்மி ஏலேலா. அந்த எழுபது அடி வெங்க ஏறி ஏலேல கும்மி ஏலேலா. எங்க ஈஸ்வரியே வர மம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உன் கூந்தலுந்தா விரிக்கிதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உன் குங்குமமும் சொலிக்கிதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உன் மஞ்சளுந்தா சொலிக்கிதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உன் மார்பதக்க மின்னுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு பச்சை இளங்கிலியும் ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு படுத்து விளையாடுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு கொஞ்சங்கிளிங்காயிரமோ ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு குந்தி விளையாடுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு குந்தி விளையாடுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. சத்தமா சொல்லுங்க. கும்மியடி பொண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி. அங்க கும்மியடி பொண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி. அங்க பச்சை இளங்கிலியா ஏலேலங்கும்மி ஏலேலா. உனக்கு படுத்து விளையாடுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு கொஞ்சங்கிளிங்க ஏறமோ ஏலேல கும்மி ஏலேலா. அம்மா குந்தி விளையாடுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு பாம்பு நல்லா பஞ்சு மெத்த ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு படுத்து விளையாடுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா. உனக்கு படுத்து விளையாடுதம்மா ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு தாயு மேதான் பஞ்சு மெத்த ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
உனக்கு பாம்பு நல்லா பஞ்சு மெத்த ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அம்மா படுக்கறையும் வெப்பேலையா ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
நீ வேம்புலதான் மிந்துக்கிட்டு ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
எங்க வேதனையும் தீபாவள ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க கும்மியடி பொண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அங்க கும்மியடி பொண்ண கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
எங்க பெத்த தாயி இருந்தாலுமே ஏலேலம் கும்மி ஏலேலா. வெஸ்மையோடு.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
எங்க பெத்த தாயி இருந்தாலுமே ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
அம்மா வளர்த்து தாயி நீதான் அம்மா ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
இந்த வளர்த்து தாயி வாசலில ஏலேல கும்மி ஏலேலா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி வளையல் குலுங்க கும்மியடி.
நாங்க வரங்காட்டு தான் நிக்கிறம்மா ஏலேல கும்மி ஏலேலா.